சிலருக்கு எட்டிக்காய், சிலருக்கோ எட்டாக்கனி. புலவர்களுக்கும் தமிழறிஞர்களுக்கும் ஆய்வறிஞர்களுக்குமே இலக்கியத்தின் நயத்தையும் படித்து மகிழும் பேறு பெற்றவர்களாய் இருந்த காலகட்டத்தில் படித்தவர் மட்டுமல்ல, பாமர மக்களும் இலக்கிய இன்பத்தை பெற வேண்டும் என்பதற்காக இலக்கிய பாற்கடலை கடைந்து எடுத்த அமுதத்தை திரை பாடலாக்கி கொடுத்தவர் தான் நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அவருடைய திரைப்பாடல்களை எடுத்துக்கொண்டால் அதற்கு எந்த பதவுரையும் தேவையில்லை, எளிதாக புரிந்து கொள்ளும் வண்ணம் அமைத்திருப்பார். அதுதான் அவருடைய திரைப்பாடல்களில் மிளிர்கிறது என்பதை இங்கே ஆணித்தரமாக உங்களிடம் பேச வந்திருக்கின்றேன். வாணியம் வந்தாங்க, ராணியம் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க காதல் நலம் சமூக வளம். இரண்டையுமே கவியரசர் இலக்கியத்திலிருந்து எடுத்து கொண்டதனால்தான் காதல் நலமாகவும் சமூகம் வளமாகவும் இருக்கிறது. நடுவர் அவர்களே, இப்ப ஒரு செய்தி இலக்கியத்திலிருந்து குற்றால குறவஞ்சில ஒரு காட்சி வரும். உலாவரும் தலைவனை ஏழு பருவத்து மகளிரும் காதலிப்பார்கள். ஒரு தலைவனை ஒரு தலைவி காதலிக்கிறாள். அவனை நினைத்து உடல் மெலிகிறாள். அப்பொழுது குறத்தி வருகிறாள், அவளு அவளுக்கு குறி சொல்கிறாள். மகிழ்ந்து போன தலைவி தன்னுடைய நகைகளை அவளுக்கு பரிசாக அளிக்கிறாள். நகைகளை போட்டுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியோடு குறவனை பார்க்க வருகிறாள். குறவனுக்கோ சந்தேகம், இந்த நகைகள் இவளுக்கு எப்படி வந்தன என்று சந்தேகத்தோடு கேட்கின்றாள், யார் கொடுத்தது உனக்கு இதை என்று. இது குற்றால குறவஞ்சியின் காட்சி. இதை நமது கவியரசர் பாடலில் வைக்கிறார், திரைப்பாடலில். நீ இரு வல்லவர்கள் படத்திலே நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் அந்த பாட்டுல, நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். அடுத்த அடியில நம்ம கவியரசர் போயிட்டாரு நளவெண்பாக்கு. நளவெண்பால ஒரு பாட்டு, ஒரு இலக்கிய காட்சி. மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள் வான்முகத்தை பங்கயம் என்று எண்ணி படிவண்டை செங்கையால் காத்தாள் அக்கை மலரை காந்தள் என பாய்தலுமே வேர்த்தாளை காண் என்றது வேந்தன்.
அந்த பாட்டோட பொருள் யாருக்கும் புரியாது, நான் சொல்லிடுறேன். என்ன மாதிரி அழகான பெண் ஒருத்தி அந்த தாமரை குளத்துல இருந்து மலர் பறிக்க போயிருக்கான். அந்த மலர்ல இருந்த வண்டு இந்த அழகான முகத்தை பார்த்து தாமரை பூன்னு நினைச்சு முகத்துல உட்கார போச்சு. உடனே என்ன பண்ணிட்டேன்னா கைய வச்சு அப்படியே தட்டுச்சு. உடனே அந்த கைய நீர்ல பூத்த காந்தள் பூ அப்படின்னு நினைச்சு கையில உட்கார நடுநடுங்கி ஓடிட்டான். இதுதான் நளவெண்பாவோட காட்சி. இதை நம்முடைய கவியரசர் அடுத்தடியில வைக்கிறாரு. பொன் வண்டென்று மலரென்று முகத்தோடு மோத நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்கள் ஆக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற.
ஆ, நல்ல பாட்டு.
இப்போ கண்ணா ஒரு லட்டு திங்க ஆசையான்னா ஆமாம்போம். கவியரசர் இந்த பாட்டுல ரெண்டு லட்டை கொடுத்து தின்னுங்கன்னு சொன்னா வேண்டான்னு சொல்லுவோமா? இதுல எப்படி மிளிர்கிறது இலக்கிய களம் நடுவர் அவர்களே. அடுத்ததா குறுந்தொகை பாடல் ஒன்று. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப்பயல் நீர் போல அன்புடை நெஞ்சும் தாம் கலந்தவையே அப்படிங்கிறார்.
யாயா எந்த செம்புல அன்புடைய
இதையே நம்முடைய கவியரசர் சொல்றாரு பாருங்க. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, காணும் வரை நீ எங்கே நான் இங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே.
ஆ ஆ
பாடுங்கம்மா.
அடுத்த அடுத்து போறாரு பாருங்க. உன்னை நான் உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாய், விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாய்.
என்னை பார்க்கின்றார்.
இதை எங்க இருந்து எடுக்கிறார் பாருங்க குறள். யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகரும். இப்ப சொல்லுங்க நடுவர் அவர்களே, இலக்கிய களம் எப்படி மிளிர்கிறது கவியரசரின் திரைப்பாடல்களில். அப்புறமா சங்க இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோட உயிர் நாடியே காதலும் வீரமும் தான். சங்க இலக்கியத்துல முதல் முல்லை பாடல்கள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது கார்காலத்தோட வரவையும் காதல் தலைவனது வரவையும் கார்காலத்து வர்ணனையே ரொம்ப அழகா சொல்லும். அதுல ஐங்குறு நூறுல பேனார் அப்படிங்கிற புலவர் ரொம்ப அழகா ஒரு பாட்டை சொல்லியிருப்பாரு. அதாவது தலைமகள் கார்காலம் வந்துடுச்சு, தலைவன் என்ன வரல, அந்த தலைவி தோழிக்கு சொல்றதா ஒரு பாட்டு வச்சிருப்பாரு. உள்ளார் கொல்லோ தோழி வெள்ளிதழ் பகல்மதி உருவை பகன்றை மாமலர் வெண்கொடி ஈங்கை பைம்புதல் அணியும் அரும்ப அரும்பணி அளைய கூதீர் ஒருங்கியவன் உரைதல் தெளிந்த அகன்றோரே. இதுக்கு பொருள் என்னன்னா, தோழி அவர் என்ன நினைக்க மாட்டாரா? பகல்ல தோன்ற நிலாவை போல பகந்தை பூக்கள் மலர்ந்து கிடக்கின்றது. வெண்ணிற ஈங்கை மலரின் கொடி புதர்ல அப்படியே படர்ந்து இருக்குது. பனி பொழியும் குளிர்காலம் வந்து விட்டது. ஆனா இந்த நேரத்துல உன்னோட வந்து சேர்ந்திருப்பேன்னு சொன்ன என்னுடைய தலைவன் என்ன நினைச்சு பார்க்க மாட்டாரா அப்படிங்கிற பாட்டை குங்குமம் படத்துல நம்ம கவியரசர் வச்சிருப்பார் பாருங்க. மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம், பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்கு மறைந்த அழகு, திரை மூடிய சிலை நான், துன்பச் சிறையில் மலைந்த மலர் நான் அப்படின்னு தலைவி தலைவனை நினைத்து உருகி பாடிய பாட்டை இந்த திரைப்படத்துல கொலைப்பழி சுமத்தப்பட்ட தலைவன் தன்னுடைய நிலையை உணர்த்துவதாக பாட்டை வச்சிருப்பாரு கவியரசர். அடுத்ததா நன்னறியில நீதி நூல்ல சிவபிரகாச வள்ளல் ஒரு பாட்டு சொல்லியிருப்பாரு. வலியோர் வலிய வரவலரை அஞ்சார், வலியோர் தம்மை தாம் மறுவில் பலியேர், கடவுள் அவிசடை மேல் கச்சவி அஞ்சாதே படர்நிறை புள்ளரசை பார்த்து. அதாவது இதோட பொருள் என்னன்னா, பலவீனமானவர்கள் பலமானவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா பலமானவர்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க. பொதுவா பாம்பு வந்து கருடனை பார்த்து பயப்படும். அதுவே அந்த பாம்பு சிவபெருமானுடைய சடாமுடியில இருந்துச்சுன்னா பறவைகளுக்கு அரசனான கருடனை பார்த்து அது பயப்படாது அப்படிங்கிற பாட்டை சொல்லியிருப்பாரு. இதை நம்முடைய கவியரசர் சூரியகாந்தி படத்துல வச்சிருப்பாரு. இதை தெரியாதுன்னு சொல்லக்கூடிய யாருமே இருக்க முடியாது. இங்க பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. அடுத்தடியே வைக்கிறார் பாருங்க. மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னு அவை சொல்லியிருப்பாங்க. மதியாதார் முற்றம் மிதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி வரும். இந்த இலக்கியத்தை, அதாவது அவருடைய ஒவ்வொரு திரைப்பாடலை எடுத்துக்கிட்டாலும் நான் உள்ளேன் ஐயா உள்ளேன் ஐயானி இலக்கியம் வந்து முதல் வரிசையில நிற்கும். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன்.
நிறைவாக.
கம்பராமாயணம், அதாவது கண்ணதாசனை பொறுத்த அளவுல அவர் சொல்லியிருக்கிறார் இளைய மைந்தன், காவியத்தாயின் இளைய மகன் அப்படின்னா கம்பர் வந்து பெரிய தலைப்பையன். அப்ப அவர்ல இருந்து ஒண்ணு நம்ம சொல்லணும் இல்லையா? தாடகையை வென்றுட்டு ராமன் வந்து விஸ்வாமித்திரரோட திரும்பி வர்றாரு. அந்த நேரத்துல ராமரோட கால் பட்டு அகலிகை வந்து பெண்ணாக மாறுகிறாள். இத வந்து விஸ்வாமித்திரர் சொல்றதா நம்முடைய கண்ண கம்பர் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உயர்வண்ணம் அன்றி மற்றோர் உயர்வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு எட்டு வண்ணம் போட்டு பாடியிருப்பாரு.
பால் வண்ணம் கண்டேன் கால் வண்ணம்
நம்ம கவியரசர் பாசம் படத்துல பன்னெண்டு வண்ணம். ஏன்னா இளைய மகன்ல அண்ணனோட தம்பி எப்படி திறமசாலியா தான் இருப்பார். பன்னெண்டு வண்ணம் போட்டு பாடுவார் பாருங்க. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
பால் வண்ணம்
கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டேன் பொன் வண்ணம் நோய் கண்டு வாடுகிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி பாடிட்டே ஒவ்வொரு பாட்டை எடுத்தாலும் நம்ம இலக்கிய களம் அங்கு மிளறதை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இலக்கிய களத்தை வந்து எளிமையா நம்ம உணர முடியாது. ஆனா கவியரசர் பாடல் மூலமா இலக்கியத்தை சொல்லிப்பார். அதாவது எப்படி அப்படின்னா, இப்ப கடல் மேல போற அந்த மேகம் வந்து எப்படி அந்த கடல் நீரை தன்னுள் எடுத்து மழை மேகமா பொழிதோ அதே போல நம்முடைய கவியரசர் இலக்கியத்தை எடுத்து அப்படியே அதோட பாலம் தேனும் கலந்து திரைப்பாடல்ல வச்சு இலக்கிய களமாக. அதனால சொல்லுவாங்க, கண்ணதாசன் காலத்துல திரையரங்குகள் எல்லாம் இலக்கிய அரங்குகளாக இருந்தது என்று. அப்படி அவருடைய பாடல்களில் மிளிர்வது இலக்கிய களமே, இலக்கிய களமே என.
பாடல் களமாக மாறியது வாலி.